Hi students, welcome to our Triple S Chemistry channel. நாம இப்போ பார்க்க போறது லெசன் ஒன்ல இருந்து மோலார் வால்யூம் அப்படிங்கிற கான்செப்ட். மோலார் கன அளவு, அதாவது ஒரு மோல் அளவு இருக்கக்கூடிய ஒரு பொருள் அதோட வாயு நிலையில ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை குறிப்பிட்ட அழுத்தத்துல வாயு நிலைமையில அது எவ்வளோ இடத்தை ஆக்குபை பண்ணுதோ, எவ்வளோ கன அளவை அடைத்து கொள்ளுதோ அந்த இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மோலார் கன அளவுன்னு சொல்றோம். One mole substance certain temperature ப்ரெஷர்ல at gaseous ஸ்டேட்ல வாயு நிலைமையில ஆக்குபை பண்ற வால்யூம் தான். அது எவ்வளவு இடத்த அடைச்சிக்குதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மோலார் வால்யூம் சொல்லுவோம். ஒரு மோல் கன அளவு, ஒரு மோல் அளவுள்ள ஒரு பொருள் குறிப்பிட்ட வெப்பநிலை அழுத்தத்துல அதனுடைய வாயு நிலைமையில் அடைத்து கொள்ளும் கன அளவு தான் என்னது, மோலார் கன அளவு. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் கிராம் ஈக்குவலன்ட் மாஸ். இது இம்பார்ட்டன்டான டூ மார்க் கொஸ்டின். கிராம் சமான நிறை அப்படின்னு சொல்லிட்டு கிராம் சமான நிறை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா one point zero zero eight gram hydrogen அல்லது thirty five point five gram chlorine அல்லது எயிட் கிராம் ஆக்சிஜன் இதோட சேரக்கூடிய அல்லது இத இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு சேர்மம் அல்லது பொருளோட வெயிட் தான் என்னதுன்னா கிராம் சமான நிறை. அதாவது one point zero zero eight gram hydrogen அல்லது எயிட் கிராம் ஆக்சிஜன் அல்லது thirty five point five gram chlorine ஒன்று இதோட ரியாக்ட் பண்ணணும், இல்லாட்டி இதை அப்படியே என்ன பண்ணணும், டிஸ்பிளேஸ் பண்ணணும். அந்த இடத்த இன்னொருத்தவங்க வந்து ஆக்குபை பண்ணணும். இவங்க இடத்த ஆக்குபை பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டோட வெயிட்டை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கிராம் ஈக்குவலன்ட் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒன்னு புள்ளி zero zero eight gram hydrogen or eight gram oxygen இதோட இவற்றோடு சேரக்கூடிய அல்லது இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு சேர்மம் அல்லது தனிமமா இருக்கலாம் அல்லது ஒரு பொருளா இருக்கலாம். அந்த பொருளோட நிறை, அதோட வெயிட்டை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கிராம் சமான நிறை. ஓகேவா? கிராம் ஈக்குவலன்ட் மாஸ்னா இது இம்பார்ட்டன்டான டூ மார்க் கொஸ்டின். இதே மாதிரி இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.